முருக பக்தர்கள் மாநாடு ஜூன் இருபத்தி இரண்டு மதுரையில்.
இடம் அம்மா திடல், பாண்டிக்கோவில் அருகில்.
வாருங்கள் முருகனின் அருள் பெற.
இப்போ ஸ்டாலின் போகிறாரு, ஊட்டிக்கு போகிறாரு. அங்கே ஹஸ்பண்டும் மனைவியும் அப்படியே உல்லாச பயணம் மேற்கொள்கிறாங்க, உட்கார வச்சு தாலாட்டு பாடுறாங்க. அதை மாதிரிலாமா பிரதமர் பார்க்குறாருங்க? இல்லை இவர் ஜப்பான் போனார், ஜப்பானில் போய் அங்கே போய் இந்த சைக்கிள் ஓட்டுறாரு, அங்கே என்னமோ போஸ்ட் கொடுக்குறாரு. இந்த மாதிரிலாமா பிரதமர் பண்ணார்?
எழுநூற்றி அறுபத்தி அறுபத்தி எட்டு கோடி வந்து நம்மளுக்கு வந்து ஒரு தொழில்நுட்ப ரீதியாக வந்து லாபம் கிடைக்கும், தொழில்நுட்பங்களை கொண்டு வந்திருக்கேன்னு தானே முதல்வர் சொல்லியிருக்காரு.
எங்கே என்ன என்ன தொழில்நுட்பம் கொண்டு வந்தார்? அது எங் எங்கே நடைமுறைப்படுத்தினார்?
ம்.
இப்போ துபாய் போனார், ஐயாயிரம் கோடி முதலீடு கொண்டு வருவார், எங்கே கொண்டு வந்தார்? ஜப்பான் போனார், பத்தாயிரம் கோடி முதலீடு கொண்டு வருவார், எங்கே கொண்டு வந்தார்? எந்த முதலீடுமே இங்கே வந்ததாக இல்லையே, எந்த தொழிற்சாலையுமே புதுசாக இங்கே தொடங்கப்பட்டதாக எதுவுமே இல்லையே. அப்படி இருக்கும்போது அவர் செல்லக்கூடிய வெளிநாடு போய் துபாய் போனார், துபாயில என்ன கொண்டு வந்தார்? எங்கேயும் ஒன்றும் கொண்டு வரல. போகும்போதெல்லாம் உல்லாச பயணம். உண்மையிலே ஸ்டா மு க ஸ்டாலின் சொல்ற மாதிரி, உதயநிதி சொல்ற மாதிரி இவரெல்லாம் ஒரு டெங்கு கொசு. இதெல்லாம் நம்ம அடிச்சு துரத்திடணும். இதை எனக்கு தெரிஞ்சு இந்த நாஞ்சில் சம்பத்தெல்லாம் ஒரு மனிதனாக நீங்கள் மதிக்கக்கூடாது. அவன் மலம் தின்னும் பன்னிக்கு சமம். பெண்களை ஒரு அடிமை பொருளாகவும், பெண்களை ஒரு ஆபாச பொருளாகவும், பெண்களை ஒரு கேலி சித்திரமாகவும் பார்க்கக்கூடிய நபர்கள் இன்னைக்கு அதிகமான பேர் எந்த கட்சியில் இருக்கிறான்னு பார்த்தீங்கன்னாக்கா திமுக தான் இருக்கிறான். ஊர்ல இருக்கிற தாலியா இருக்கிறியா? வீரமணி தாலியை நீங்க அறுத்துக்கிறீங்களா? நீங்க என்னன்னா ஸ்டாலினோட ஒய்ஃபு ஒய்ஃபு தாலி அறுத்துக்கிறீங்களா? நீங்க உதயநிதியோட ஒய்ஃபு தாலி அறுத்துக்கிறீங்களா? நீங்க ஆராசாவோட ஒய்ஃபு தாலி அறுத்துக்கிறீங்களா? நீங்க நீங்க யாரோட தாலியா இருக்கு? உங்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய உங்களுடைய உள்ள இருக்கக்கூடிய எந்த நிர்வாகியோட தாலியும் அறுக்க மாட்டீங்க, எந்த தொண்டரோட தாலியா அறுக்க மாட்டீங்க, உங்களோட நிர்வாகி தாலியா இருக்க மாட்டீங்க. எவனா ஒருத்தன் அப்பாவி ஒரு நாலு பேர் கொண்டு வந்துட்டு அவன் தாலியா இருப்பீங்க. இதுதான் இந்த ஒட்டுமொத்த திக திமுகவுடைய கும்பலுடைய வேலை.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில பேச்சாளர் ஃபயர் சதீஷ் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் மேடம்.
பிரதமருடைய உல்லாச பயணத்திற்கு இருநூத்தி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் வந்து செலவு செஞ்சிருக்காங்க. இன்னும் பிரதமர் வந்து சுடுகாட்டை மட்டும்தான் பார்க்கல, அதை எப்ப பார்ப்பாரு அப்படிங்கிற மாதிரி நாஞ்சில் சம்பத் அவர்கள் சர்ச்சையான ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நாஞ்சில் சம்பத் எப்போ சாவார்னு சொல்ல சொல்லுங்க. அவர் எந்த இடத்துல புதைக்கிறாங்களோ அந்த இடத்துல நரேந்திர மோடி வந்து பார்க்க சொல்கிறோம். அப்போது அது அது அவரோட ஆசை நிறைவேறிடும் இல்லையா?
நாஞ்சில் சம்பத் எப்படி பார்ப்பாரு
அது அதுக்கப்புறம் அவர் பின்னாடி போகிறாங்க இல்லையா, அவங்க போய் சொல்லுவாங்க, நீங்கள் இறந்தப்போ உங்களுடைய சமாதியை வந்துட்டு சுடுகாட்டில் வந்து நரேந்திர மோடி அவர்கள் பார்த்தாருன்னு. அதுக்கப்புறம் அவர் பின்னாடி போகிறாங்க இல்லையா, திமுக திமுக திகாலேருந்து அவங்களாம் போய் சொல்லுவாங்க. முதல்ல ஆமாம் செத்ததுக்கப்புறம் சொல்லுவாங்க.
செத்ததுக்கு அப்புறமா?
ஏன்னா நாங்கள் அதை நம்புகிறோம் இல்லையா, கர்மாங்கிறத ஒன்று நாங்கள் நம்புவோம் இல்லையா.
ம்.
அதாவது அதாவது இந்த திக திமுகவில் இருக்கக்கூடிய ஆபாச பேச்சாளர்கள் ரொம்ப முக்கியமானவர் இருந்தால் நாஞ்சில் சம்பத். ரொம்ப கொச்சையாக ஆபாசமாக அதாவது யார் மனசுனா புண்பட்டானா புண்பட்டாட்டி என்ன அப்படின்னு பேசக்கூடிய முக்கிய நபரில் ஒரு நபர். அதாவது நரேந்திர மோடி அவர்களை விட கலைஞர் அவர்களை மிகவும் கீழ்த்தரமாக மோசமாக பேசியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா நாஞ்சில் சம்பத். அவர் வந்துட்டு நரேந்திர மோடியை பற்றி பேசுறதுல வந்துட்டு அருகதையற்ற நபர். அது மட்டுமல்லாமல் பிரதமர் வெளிநாடு செல்றார், இரநூத்தி முப்பத்தொம்பது கோடி செலவு பண்ணியிருக்கிறாங்கன்னா இரநூத்தி முப்பத்தொம்பது கோடிக்கும் என்ன அர்த்தம் அப்படின்னா, பிரதமர் ஒவ்வொரு முறை வெளிநாட்டு பயணம் செல்லும் போது ஒவ்வொரு நன்மை இந்தியாவுக்கு கிடைக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அவர் முதல் ரெண்டாயிரத்தி பதினாலில் பொறுப்பேற்றதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அவர் போன நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மங்கோலியா, பிலிப்பைன்ஸ், வியட்நாம் இந்த மாதிரி நாடுகள்லாம். இந்த மாதிரி நாடுலாம் யார் நாடு, எந்த நாடுன்னு பார்த்தீங்கன்னாக்கா சைனாவுக்கு எதிரான நாடுகள். சைனாவுடைய கடல் நிலப்பர கடல் பரப்பை வந்துட்டு கடல் எல்லையை பகிர்ந்து கொள்ளக்கூடிய நாடுகள். அப்போ சைனாவுக்கும் அவங்களுக்கும் இந்த கடல் எல்லையில் பிரச்சனை இருக்குது. பிரச்சனை இருக்கும்போது இவர்கள் இந்த மூணு நாலு கண்ட்ரியுமே என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க சைனாவுக்கு எதிரான கண்ட்ரிகள், சைனாவுக்கு எதிரான நாடுகள். இப்போ சைனாவுக்கு எதிரான நாடுகள் நமக்கு நட்பாக இருந்தால் எதிரிக்கு எதிரி நண்பன் என்பது போல அவனுக்கு எதிரானவன் நமக்கு நட்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக முதல் முறையாக ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பொறுப்பேற்ற பிறகு இந்த மாதிரி பெரிய பெரிய நாட்டுக்கெல்லாம் போல, அமெரிக்காவுக்கு போல, ரஷ்யாவுக்கு போல, சைனாவுக்கு போல, அவர் போனது மங்கோலியா, பிலிப்பைன்ஸ், வியட்நாம் போன்ற சின்ன நாட்டுக்கு தான் போனார். ஏன் போனார்னா இந்த சைனா என்ன பண்ணாங்கன்னா இந்தியாவை சுற்றி ஒரு முத்துமாலை என்ற ஒரு திட்டத்தை அவங்க வச்சிருந்தாங்க. அதாவது பாகிஸ்தான், மாலத்தீவு, ஸ்ரீலங்கா, பூட்டான் இந்த மாதிரி ஏரியாவிலலாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய இராணுவ தளவாடங்களை நிறுத்து நிறுத்துவதற்கும் நம்மளை தாக்குவதற்கு எளிதாக ஒரு இராணுவ மையங்களை அமைப்பதற்கும் இவங்க பயன்படுத்தினாங்க அதை. அதாவது இந்தியா மீது போர்னு வந்தாக்கா ஈஸியாக இந்தியாவை தாக்குவதற்கான ஒரு வழிமுறை கையாள்வதற்காக அவங்க நம்மை சுற்றி இருக்கிற அண்டை நாடுகள்கிட்ட நட்புறவு போய் அவங்க ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்களோட இராணுவ தளவாடங்களையும் இராணுவ பயிற்சி மையங்களை அங்கே அமைச்சாங்க. யாரு? சைனா அமைச்சாங்க இந்தியாவுக்கு எதிராக. இதை புரிந்து கொண்ட, இவ்வளவு நாள் புரிஞ்சுக்கல இந்தியா, அதை புரிந்து கொள்ள மன்மோகன் சிங் ஆட்சி காலத்து புரிஞ்சுக்கல. ஆனால் இதை புரிந்து கொண்ட பிரதமர் அவர்கள், நீ முத்துமாலை திட்டத்தை போட்டால் உனக்கு மேலே ஒரு திட்டத்தை நான் போடுவேங்கிறதுக்காக தான் அவர் சைனாவுக்கு எந்த கண்ட்ரியெல்லாம் ஆப்போசிட் கண்ட்ரி இருக்கோ அந்த கண்ட்ரிக்கெல்லாம் சுற்றுப்பயணம் செய்து அவர்கள் நட்பு நாடாக்கி, வியட்நாமை நட்பு நாடாக்கி, மங்கோலியாவை நட்பு நாடாக்கி, பிலிப்பைன்ஸை நட்பு நாடாக்கி, ஜப்பானை நட்பு நாடாக்கி, இன்னைக்கு சைனாவுக்கு எதிரான அனைத்து நாடுகளுமே இந்தியாவுக்கு இன்னைக்கு ஆதரவாக இருக்கிறதுன்னு சொன்னாக்கா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த வெளிநாட்டு பயணம். இன்னொரு உதாரணம் சொல்ற பாருங்க. இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இன்னைக்கு நம்ம சிந்தூர் தாக்குதலில் அவங்க ட்ரோன் எல்லாத்தையுமே நீ வீழ்த்துச்சு இல்லையா, அது யார் கொடுத்தா? ரஷ்யா கொடுத்தாங்க. இந்த ரஷ்ய பயணத்தின் போது நாம் போட்டப்பட்ட ஒப்பந்தத்தின் காரணமாக தான் அந்த வான் வெளி அமைப்பு நமக்கு கிடைச்சிது. அப்போது ஒவ்வொரு நாட்டுக்கும் செல்லும் போதும் அவ ஒவ்வொன்றை கற்றுக்கொண்டு அங்கே இருக்கக்கூடிய முக்கியமானது என்ன, முக்கிய தொழில்நுட்பம் என்ன, அதை இங்கே கொண்டு வருவதற்காக தான் அங்கே போறாரே தவிர, இப்போ ஸ்டாலின் போறாரு, ஊட்டிக்கு போறாரு, அங்கே ஹஸ்பண்டும் மனைவியும் அப்படியே உல்லாச பயணம் மேற்கொள்கிறாங்க, உட்கார வச்சு தாலாட்டு பாடுறாங்க. அதை மாதிரிலாமா பிரதமர் பார்க்குறாருங்க? இல்லை இவர் ஜப்பான் போனார், ஜப்பானில் போய் அங்கே போய் இந்த சைக்கிள் ஓட்டுறாரு, அங்கே என்னமோ போஸ்ட் கொடுக்குறாரு, இந்த மாதிரிலாமா பிரதமர் பண்ணாரு? எதற்காக பிரதமர் இன்னைக்கு பிரதமர் ஒவ்வொரு நாட்டுக்கு போகும்போதும், அதாவது இந்திய பிரதமர் யாருக்குமே இப்படி ஒரு உயரிய மரியாதையை கொடுத்தது கிடையாது. இப்போ கூட ஒரு கண்ட்ரிக்கு போயிருக்காரு, சர்ப்ரைஸ் ஒரு கண்ட்ரிக்கு போயிருக்காரு. அந்த கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, ஏன் அந்த கண்ட்ரிக்கு போனார்னா, இந்த சிந்தூர் நடவடிக்கையில் துருக்கி நமக்கு வந்துட்டு ஆப்போசிட்டாக நின்னாங்க, பாகிஸ்தானுக்கு ஆதரவாக நின்னாங்க. துருக்கி நமக்கு ரொம்ப ரொம்ப நம்ம வன்மையாக கண்டிச்சாங்க, பாகிஸ்தானுக்கு ஆதரவாகவும் இந்தியாவுக்கு ரொம்ப வன்மையாக கண்டிச்சாங்க. அப்போ அப்போ அந்த துருக்கிக்கு யார் வந்து ஆப்போசிட்டாக இருக்கிறா அப்படின்னு பார்க்கும்போது அவர் கடைசியாக சென்று இன்னைக்கு இப்போ நேற்று போயிட்டு வந்த அந்த நாடு, அந்த நாடு பார்த்தா நமக்கு எப்படி காஷ்மீர் பிரச்சனை இருக்குதோ அதே மாதிரி அவர்களுக்கும் துருக்கிக்கும் அவங்களுக்கு அந்த எல்லை பிரச்சனை இருக்குது. அப்போ இந்த எல்லை பிரச்சனையை வந்து அவங்களுக்குள்ளே இருக்கும்போது நமக்குள்ளே இருக்கும்போது இனி இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறல, அப்போ நான் அந்த நாட்டுக்கு சப்போர்ட் பண்ணுறங்கிறதுக்காக தான் பிரதமர் நரேந்திர மோடி அந்த நாட்டுக்கு போறார். இது துருக்கிக்கு எதிரான நாடு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த நாட்டுக்கு போறார். அப்படி இருக்கும்போது பிரதமருடைய காய் நகர்த்தல் ஒவ்வொன்றும் பாருங்க. இந்த நாடு நமக்கு எதிரி என்றால் அந்த நாட்டுக்கு யார் எதிரி, அவனை நாம் நட்பாக்கி கொள்ள வேண்டும், அப்படித்தான் போறார். ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு காலகட்டத்தில் வியட்நாம் போறார். வியட்நாம் போகும்போது அங்கே என்ன நடக்குதுன்னா, வியட்நாம் வியட்நாம் நாட்டுக்கு போயிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் உங்களுக்கு வந்து கடன் உதவி அளிக்கிறோம், உங்கள் நாடு வந்துட்டு சிறப்பாக செயல்பட எங்கள் இந்தியா வந்து உங்களுக்கு அனைத்து உதவிகளும் செய்யும், நீங்கள் என்ன எங்களுக்கு தரீங்கன்னும் போது நீங்கள் எங்ககிட்ட எண்ணெய் வளம் இருக்குது, நீங்கள் எண்ணெய் வளம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லும் போது எண்ணெய் வளம் எடுத்துக்கொள்கிறோம், அந்த எண்ணெய் வளத்தை பாதுகாப்பதற்கு நீங்கள் உங்களோட போர்க்கப்பலை நிறுத்திங்கன்னு சொன்னாங்க. இவர் சொன்ன உடனே சொன்ன கொஞ்ச காலத்திலேயே இந்தியாவோட போர்க்கப்பல் இன்னைக்கு வியட்நாம் கடல் எல்லையில் இருக்கு. நாளைக்கு பிரச்சனை இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் ஒரு பிரச்சனை வந்தால் அந்த வியட்நாம் கடல் எல்லையில் இருக்கக்கூடிய நமது போர்க்கப்பல் சைனாவை அடிக்கும். அந்த அளவுக்கான ஒரு கட்டமைப்பை தான் இன்னைக்கு பிரதமர் அவர் எந்த வெளிநாட்டுக்கு சென்றாலும் அதை உருவாக்கி வச்சிருக்கிறார். பிரான்ஸ் போனால் ரஃபேல் விமானம் வந்திருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்கு போகும்போது ஒவ்வொரு நல்ல விஷயத்தை கொண்டு வராரு. இவங்கள மாதிரி கிடையாது. இவர் போனால் ஜப்பான் போனார், பத்தாயிரம் கோடி முதலீடு கொண்டு வர்றாரு, கொண்டு வந்துட்டாரா? அது எத்தனை தொழிற்சாலைகள் ஆரம்பிச்சாங்க,
எழுநூற்றி அறுபத்தி அறுபத்தி எட்டு கோடி வந்து நம்மளுக்கு வந்து ஒரு தொழில்நுட்பத்தை ரீதியாக வந்து லாபம் கிடைக்கும், தொழில்நுட்பங்களை கொண்டு வந்திருக்கேன்னு தானே முதல்வர் சொல்லியிருக்காரு.
எங்க என்ன என்ன தொழில்நுட்பம் கொண்டு வந்தார், அது எங் எங்கே நடைமுறைப்படுத்தினார்?
ம்.
இப்போ துபாய் போனார், ஐயாயிரம் கோடி முதலீடு கொண்டு வருவார், எங்கே கொண்டு வந்தார்? ஜப்பான் போனார், பத்தாயிரம் கோடி முதலீடு கொண்டு வருவார், எங்கே கொண்டு வந்தார்? எந்த முதலீடுமே இங்கே வந்ததாக இல்லையே, எந்த தொழிற்சாலையுமே புதுசாக இங்கே தொடங்கப்பட்டதாக எதுவுமே இல்லையே. அப்படி இருக்கும்போது அவர் செல்லக்கூடிய வெளிநாடு போய் துபாய் போனார், துபாயில என்ன கொண்டு வந்தார்? எங்கேயும் ஒன்றும் கொண்டு வரல. போகும்போதெல்லாம் உல்லாச பயணம். இங்கே இருந்துக்கக்கூடிய அவருடைய கொள்ளையடித்த பணத்தை அங்கே போய் செட்டில் பண்ணுறதுக்காக தான் இங்கேருந்து முதல்வர் போறாரே தவிர, ஆனால் பிரதமர் அப்படி கிடையாது. பிரதமர் இந்திய நாட்டை பாதுகாக்க வேண்டும், இந்திய மக்களை பாதுகாக்க வேண்டும், இந்திய பொருளாதாரத்தை பாதுகாக்க வேண்டும். இன்னைக்கு நான் ஜப்பானை பின்னுக்கு தள்ளி இன்னைக்கு நான்காவது மிகப்பெரிய ஒரு பொருளாதார நாடாக இந்தியா இருக்குன்னு சொன்னால் அதுக்கு பிரதமருடைய வெளிநாட்டு பயணம் ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் இன்னைக்கு ஜி டுவெண்ட்டி மாநாடு நம்ம நடத்தணும். ஜி டுவெண்ட்டி மாநாட்டில் ஜி டுவெண்ட்டி மாநாடு ஜி இருபது இருபது நாடுகள் தான் இருந்துச்சு. ஆனால் நம்மளோட சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி நம்ம தென்னாப்பிரிக்காங்கிற ஒரு நாட்டை ஜி டுவெண்ட்டி ஒன்னா இன்னைக்கு மாற்றி காட்டியிருக்கிறோம். அதை அறிவிச்சார் பிரதமர் அவர்கள். டெல்லியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஜி டுவெண்ட்டி மாநாடு நடக்கும் போது அவர் பிரதமர் அறிவிக்கிறார், இந்த முதல் ஜி இருபது கிடையாது, ஜி இருபத்தி ஒன்று புதிதாக ஆப்பிரிக்க ஒன்றியத்தை நாம் சேர்த்துக் கொள்கிறோம் என்று அவர் சொல்றார். அப்ப எப்படிப்பட்ட ஒரு வல்லமை பொருந்தியவராக இன்னைக்கு இருக்கிறார் இன்னைக்கு பிரதமர். அது வெளிநாட்டு பயணம் தானே காரணம்.
நீங்க இப்போ நீங்க ஆப்பிரிக்காவுக்கு பிரதமர் போய் தான் வந்து நம்ம நாட்டோட வலிமையையும் அரச அரசு எப்படி வந்து செயல்படுதுங்கிறதையும் சொல்றாரு. அதற்கான வந்து நடவடிக்கைகள் வந்து அதற்கான முயற்சிகள் இங்க வருதுன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா தமிழக முதல்வர் அங்க போகாமே அந்த நாட்டு மக்கள் தமிழக முதல்வர் வந்து பாராட்டுறாங்களே.
அதாவது இங்கே இருக்கிற ஊப்பிகளுக்கு அவர் இரநூறுவா கொடுப்பாரு, அங்கே இருக்கிறவங்களுக்கு நானூறு டாலர். எவ்வளோ கொடுத்தாங்கன்னு அதையும் பேட்டி எடுத்து போட்டாங்க. அந்த பழங்குடியினர் போட்டோ வச்சு ஆடினதுக்கு காரணம் நானூறு டாலர் கொடுத்துருக்குறாங்க. நானூறு டாலர் நீங்கள் கொடுத்தாலும் உங்கள் ஃபோட்டோ வச்சு ஆடுவாங்க, நானூறு டாலர் நான் கொடுத்தாலும் என் ஃபோட்டோ வச்சு ஆடுவாங்க. நானூறு டாலரை தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிச்சைக்காரன் கொடுத்தா கூட அவன் ஃபோட்டோ வச்சு ஆடுவாங்க. அது முதல்வர்னு கிடையாது. ஏன்னா இந்த முதல்வர் யாருன்னு அவங்களுக்கு தெரியாது. இந்த ஃபோட்டோ வச்சு நீ ஆடு, உனக்கு நானூறுரூவா கொடுக்குறனாக்கா கண்டிப்பாக ஆடுவான். அது எந்த கண்ட்ரியாக இருந்தாலும் சரி, நீ நம்ம தமிழக முதல்வராக இருந்தாலும் சரி, பினராயி விஜயனா இருந்தாலும் சரி, எந்த ஃபோட்டோ கொடுத்தாலும் நீ நானூறு டாலர் கொடுத்தா பண்ணுவான். இங்கே இருக்கிற ஊபிஸ் எப்படி இரநூறுவா கொடுத்தாக்கா என்ன தப்பு செஞ்சாலும் திமுகவுக்கு ஆதரவாக எப்படி செயல்படுறானோ அதே போல தான் அங்கே இருக்கக்கூடிய அவர்கள் நானூறு டாலர் பண்ணுற வேலை இதெல்லாம்.
ஏர் இந்தியா விமானத்துல எடப்பாடி அவர்களை வந்து ஏற்றி அனுப்பணும் அப்படின்னு நாஞ்சில் சம்பத் சொல்லியிருக்காரு. எதற்காக இந்த வார்த்தையை வெளியிட்டிருக்காருன்னு சொல்ல முடியுமா?
அதாங்க, அதாவது அருவருப்பான பேச்சு, ஆபாச பேச்சையோட புகலிடமாக இருக்கக்கூடிய நாஞ்சில் சம்பத்தை வந்து நம்ம பேச்சதை ஒரு பொரு பொருட்டாகவே எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு விரக்தியில் இருக்கிறாங்க. திமுகவே இன்னைக்கு ஒரு மெகா கூட்டணி அமைந்து விட்டது, அதிமுகவுடைய பாஜக இணைந்து விட்டது, ஒரு மெகா கூட்டணி அமைந்து விட்டது. இந்த கூட்டணியை உடைக்கணுங்கிறதுக்காக வைத்தறிச்சல் காரணமாக ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொன்று பேசிட்டு இருக்காங்க. அதில் வந்து முக்கியமாக ஸ்டாலினால பேச முடியாது, அடுத்து இவரை பேச வைக்கிறார், இவர் பேச்சாளர் நம்மள பேச வைக்கிறாரு. இவர் பேசுறதெல்லாம் வந்துட்டு நாம் வந்து ஒரு கொசு அளவு கூட நம்ம எடுத்துக்கூடாது. உண்மையிலே ஸ்டா மு க ஸ்டாலின் சொல்கிற மாதிரி, உதயநிதி சொல்கிற மாதிரி இவரெல்லாம் ஒரு டெங்கு கொசு. இதெல்லாம் நம்ம அடிச்சு துரத்திடணும். இதை எனக்கு தெரிஞ்சு இந்த நாஞ்சில் சம்பத்தெல்லாம் ஒரு மனிதனாகவே நீங்கள் மதிக்கக்கூடாது. அவன் மலம் தின்னு பன்னிக்கு சமம்.
இன்னைக்கு நீங்க சொல்ற மாதிரி வந்து கோர்ட்டு சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றினீங்களா அப்படின்னு வந்து மதுரை கிளை உயர்நீதிமன்றம் ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு பொன்முடி அவர்கள் பேசக்கூடிய விஷயம் ஆபாசமான பேச்சுக்கள். அதே மாதிரி மகாராஜா அவர்களும் வந்து ஓசி பஸ்ன்னு பேசினாரு, துரைமுருகன் அவர்களும் அதே மாதிரி தான் பேசினாரு. இன்னைக்கு நாஞ்சில் சம்பத் அவர்களும் வந்து பாட்டு அந்த காலத்துல வந்து ஒரு மாதிரி பாட்டு வந்தது. ஆனா இன்னைக்கு ஆஹ் ஒருத்திக்கு ஆயிரம் அப்படிங்கிற மாதிரி வந்து கேவலமான ஒரு விஷயத்தையும் பேசியிருக்காரு. இதையெல்லாம் வந்து தமிழக அரசும் நீதிமன்றங்களும் வந்து கேள்வி எழுப்பாதா?
அதாவது எத்தனை பேருக்கும் கேள்வி எழுப்பாங்க? ஒட்டு மொத்த திமுக இல்ல இல்ல ஒட்டு மொத்த திமுகவினருமே அப்படித்தானுங்க பண்றாங்க.
இல்ல பெண்களை அவமானப்படுத்தி பேசியிருக்காரு இல்லையா?
ஒட்டு மொத்த திமுகவினருமே பெண்களை வந்துட்டு ஏதோ ஒரு ஆபாச பொருளாகத்தான் பார்க்கறாங்க. இன்னைக்கு பெண்களை ஒரு அடிமையாக தான் பார்க்குறாங்க. ஒட்டுமொத்த தி திமுகவுமே இன்னைக்கு அப்படிதான் இருக்கு. அது உதயநிதி ஸ்டாலின்லேருந்து ஸ்டாலின்லேருந்து கடைக்கோடி தொண்டன் வரைக்குமே இன்னைக்கு திமுக இருக்கிறவங்க பெண்களை ஒரு அடிமை பொருளாகவும், பெண்களை ஒரு ஆபாச பொருளாகவும், பெண்களை ஒரு கேலி சித்திரமாகவும் பார்க்கக்கூடிய நபர்கள் இன்னைக்கு அதிகமான பேர் எந்த கட்சியில் இருக்கிறான்னு பார்த்தீங்கன்னாக்கா திமுக தான் இருக்கிறான். அதனால தான் இன்னைக்கு பா சமீபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எண்பது வயது மூதாட்டியை கற்பழிச்சிருக்கிறாங்க. எண்பது வயது மூதாட்டியை ஒருத்தன் கற்பழிக்கிறான்னா எப்பேற்பட்டவனா இருப்பான் பாருங்க, எப்பேற்பட்ட கொடூர உள்ளம் கொண்டவனா இருப்பான் பாருங்க. அப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு எண்பது வயது மூதாட்டியை ஒருத்த போதையில் இன்னைக்கு பண்றான்னு சொன்னா நாம எங்க இருக்கிறோம்? அப்ப இந்த ஒட்டுமொத்த திமுக அரசு என்பதே பெண்களுக்கு எதிரான அரசு தான், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத அரசு தான் இந்த ஒட்டுமொத்த திமுக அரசுமே. அது இப்ப இல்ல, எப்பெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருதோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல தொண்ணூறு காலகட்டத்தில் கூட அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய புடவையை சட்டசபையில உருவன கும்பலுங்க அந்த கும்பலு. அப்போ இருந்த துரைமுருகன் அந்த வேலையை செஞ்சாரு. சட்டசபை என்று பாராமல் ஒரு பெண் என்று பாராமல் அவங்களுடைய புடவையை பிடிச்சி உருவி ஆபாசமாக பேசிய நபர்கள் தான் இவங்க இன்னைக்கு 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 திமுக இருக்கிறவங்க. அப்படி அவங்க கிட்ட நம்ம பெண் சுதந்திரத்தையோ பெண் அடிமைத்தனத்தையோ நம்ம வந்து நம்ம எப்படி எதிர்பார்க்க முடியும்? கேட்டா நாங்க பெரியார் வழி வந்தவங்கன்னு சொல்லுவாங்க. பெரியாரே மணியம்மையை திருமணம் செய்து அடிமைப்படுத்தி வச்சிருந்தாரு. பெரியார் அன்பு அன்பாலையா பண்ணார், கல்யாணத்தை பண்ணாரு? கிடையாது. தனது சொத்தை பாதுகாக்க வேண்டும், தனது சொத்து வந்து வேற ஒருத்தவங்க கைக்கு போயிடக்கூடாதுன்னு மணியம்மையை திருமணம் பண்ணாரு. அவரை காதலிச்சா திருமணம் பண்ணாரு, இல்ல அவர் ஆசைப்பட்டு திருமணம் பண்ணாரா? கிடையாது. தனது சொத்தை பாதுகாக்க வேண்டும், அதற்காகத்தான் அது சொத்துக்கு ஒரு வாரிசு வேண்டும் என்பதற்காக மணியம்மையை கல்யாணம் பண்ணாரு. அவரோட மனைவியை எதுக்கு வச்சுக்கிட்டாரு? அவங்களுக்கு வந்துட்டு பணிவிடை செய்து தான் வச்சிருந்தாரா தவிர அவங்கள மனைவியை நடத்தினாரா? என்னைக்காவது மனைவியை நடத்திருக்கிறாரா அவங்கள? அப்ப பெரியார் வழி வந்தவங்க அப்படித்தானே இருப்பாங்க, பெண்களை ஆபாசமாக தான் பேசுவாங்க
நீங்க நேர்ல இருந்து பார்த்த மாதிரி சொல்றீங்க.
எல்லாருமே. அப்ப பேசினவங்களாம் இது முன்னாடி பேசணும் நல்லா வச்சிருந்தா சொல்ல, நேரில் இருந்து பார்த்தவங்களா? அப்ப வரலாறு சொல்லுதுங்க. இல்ல மணியம்மை ஏதாவது புத்தகம் எழுதியிருக்கிறாங்களா? என்னை இப்படிலாம் அவர் பார்த்துக்கிட்டாரு, என்னை இப்படிலாம் வச்சுக்கிட்டாருன்னு ஏதாவது சொல்லியிருக்கிறாங்களா? இன்னைக்கு மணியம்மை சொத்து யாருக்கிட்ட இருக்கு? வீரமணி கிட்ட இருக்கு. அடுத்து அவங்க பையனே அங்கே போட்டார் வீரமணி. வீரமணி இன்னைக்கு பெரியாரோட மொத்த சொத்துக்கும் பாதுகாப்பாளர் இன்னைக்கு யாரு இருக்கா? ஆபீஸ்ல யாரு இருக்கா? வீரமணியோட பையன் இருக்கிறான். அப்ப இவங்க சொத்தை பாதுகாக்கிறதுக்கும் வாரிசு தானே வேணும். கருப்பை அறுக்கு அறுத்தறிங்கன்னு சொன்னார் இல்லையா? யார் சொன்னா? பெரியார் சொன்னார் இல்லையா?
ஆமா.
பெண்கள் அனைவருமே கருப்பையை எடுத்துக்க சொன்னார். வீரமணியோட பொண்டாட்டி எடுத்துட்டாங்களா? ஸ்டாலினோட பொண்டாட்டி எடுத்துட்டாங்களா? இல்ல வழி வழியா வந்து இது என்ன, நாங்கள் வந்து பெரியார் வழி வந்தவர்கள், பெரியார் வழி வந்து சொல்லக்கூடிய ஆ ராசா அவர் பொண்டாட்டியோட க கருப்பை எடுத்துட்டாரா? எந்த திமுக காரர் எந்த திமுக திக கார பொண்டாட்டியோட கருப்பை எடுத்துட்டா சொல்லுங்க பார்க்கலாம்.
சீமான் கேட்ட கேள்வி அப்படியே திருப்பி கேட்குறீங்க.
ஆமாங்க, உண்மைதானங்க.
ம்.
அவர் கேட்கறது கரெக்டு தானே? நாங்க கேட்கறதுக்கு நாங்க கேட்டதுக்கு அப்புறம் அவர் கேட்கிறாரு. அவர் எப்பங்க பெரியார் பத்தி பேச ஆரம்பிச்சாரு சீமானு? நாங்கெல்லாம் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் பேசுறாரு அவரு. நாங்க பேசாததா? அண்ணன் எச் ராஜா பேசாததா?
அவரு ம்.
யார் பேசாத இவர் இப்ப பேசுறாரு? நாங்களாம் ஆரம்பத்துல பேசிட்டு தான் இருக்கோம். நாங்க கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு காலமாக பெரியார் இப்படிப்பட்டவர், பெரியார் பிம்பத்தை நாங்க உடைச்சிட்டு தான் இருக்கிறோம். சீமான் என்னமோ இப்போ வந்திருக்காரு, இப்ப என்னமோ பெருசா பேசுறாரு. முன்பெல்லாம் ஆதரவா பேசியிருந்தாரு, பெரியாருக்கு ஆதரவா பேசினவர் இன்னைக்கு பெரியார், ஏன்னா பெரியாரை எதிர்த்தாதான் அரசியல் செய்ய முடியும் என்ற ஒரு நிலை அவருக்கு அவருக்கு தெளிவா தெரியுது. ஏன்னா பெரியார் என்பது போலி பிம்பம், அதை உடைத்தால் தான் தமிழகத்துக்கு விடுதலை, தமிழகத்துக்கு சுதந்திரம் என்பது இன்னைக்கு சீமானுக்கு தெரிஞ்சிருச்சு. இது முன்னாடியே எங்களுக்கு பாரதிய பாரதிய ஜனதா கட்சிக்கும் இந்துத்துவாதிகளுக்கும் தெரியும். அதனால தான் நாங்கள் ஆரம்பத்திலிருந்து அந்த பெரியாரிசத்தை நாங்கள் எதிர்த்து வருகிறோம். அப்ப பெரியார் சொன்ன எதுவுமே திமுக காரணம் செய்ய மாட்டான், திக காரணம் செய்ய மாட்டான். மற்றவங்க மட்டும் செய்யணும்னு எப்படி எதிர்பார்ப்ப? ஊர்ல இருக்கிற தாலியா இருக்கிறியா? வீரமணி தாலியை நீங்க அறுத்துக்கிறீங்களா? நீங்க என்னன்னா ஸ்டாலினோட ஒய்ஃப் ஒய்ஃப் தாலி அறுத்துக்கிறீங்களா? நீங்க உதயநிதியோட ஒய்ஃப் தாலி அறுத்துக்கிறீங்களா? நீங்க ஆராசாவோட ஒய்ஃப் தாலி அறுத்துக்கிறீங்களா? நீங்க நீங்க யாரோட தாலியை யாருக்கு உங்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய உங்களுடைய உள்ள இருக்கக்கூடிய எந்த நிர்வாகியோட தாலியும் அறுக்க மாட்டீங்க, எந்த தொண்டரோட தாலியை அறுக்க மாட்டீங்க, உங்களோட நிர்வாகி தாலியா இருக்க மாட்டீங்க. எவனா ஒருத்தன் அப்பாவி ஒரு நாலு பேர் கொண்டு வந்துட்டு அவன் தாலியா இருப்பீங்க. இதுதான் இந்த ஒட்டுமொத்த திக திமுகவுடைய கும்பலுடைய வேலை.
இப்போ ஆர் ராசாவினுடைய வழக்கு டூ ஜி வழக்குல தான் வந்து இவர் வந்து பெரிய பிரபலம் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். இப்போ வந்து அளவுக்கு அதிகமான சொத்து சேர்த்ததாக சிபிஐ ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க இல்லையா? இந்த வழக்கு இருபத்தி மூன்றாம் தேதி ஜூலைல வந்து குற்றப்பதிவு தாக்கல் செய்ய போறாங்க. மா சுப்பிரமணியம் அவர்களுக்கும் ஜூலை இருபத்தி நான்கு சொல்லியிருக்காங்க. திமுகவுக்கு வந்து இது பெரிய அடியாக இருக்குமா? ஏன்னா இந்த இரண்டு தலைவர்களுமே முக்கிய தலைவர்களுமே வந்து கைது செய்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறதாக சொல்லப்படுது.
இரண்டு தலைவர் மட்டும் கிடையாதுங்க. இன்னைக்கு முப்பத்தி ரெண்டு அமைச்சர்கள் இருக்காங்க. முப்பத்தி ரெண்டு அமைச்சர்கள் கிட்டத்தட்ட இருபத்தெட்டு அமைச்சர்கள் மேலே சொத்து குவிப்பு வழக்கு இருக்குது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய இருபத்தெட்டு அமைச்சர்கள் மேலே சொத்து குவிப்பு வழக்கு தானாக முன் வந்து ஹைகோர்ட்டு அவங்கவுங்க செஷன்ஸ் கோர்ட்டில் ரத்து செய்யப்பட்ட, அது செல்லாது என்று அறிவித்த, சரியான சாட்சிகள் இல்லை என்று அறிவித்த, செஷன்ஸ் கோர்ட் கீழ் கோர்ட்டில் அறிவித்த அனைத்துமே தூசி தட்டி இன்றைக்கி எடுக்கப்பட்டு இன்றைக்கி அதெல்லாம் திரும்ப ரீஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ரீஓப்பன் பண்ணதெல்லாமே இன்றைக்கி முடிவுக்கு வரப்போகுது. இன்னைக்கு இன்னைக்கு முப்ப இருபத்தெட்டு அமைச்சர்கள் கிட்டத்தட்ட இருபது அமைச்சர்கள் கைது செய்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உறுதி செய்யப்பட்டிருக்கு, அவங்க சொத்து குவிப்பு வழக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கு. தனது வருமானத்துக்கு மேலே இவ்வளவு சொத்து குவித்து வைத்திருக்கிறார்கள், தனது பினாமின் பேர் இவ்வளோ இருக்குது, தன்னோட மனைவி பேரில் இவ்வளோ இருக்குது, தன்னோட சகோதரர் பேரில் இவ்வளோ இருக்குன்றதை தெளிவாக இன்னைக்கு file one, file two, file த்ரீன்னு அண்ணாமலை ஏற்கனவே கொடுத்துட்டார். அதன் விளைவாகத்தான் இன்னைக்கு இவ்வளவும் நடக்குது. அதனால கண்டிப்பாக நீ சொல்ற இந்த ரெண்டு அமைச்சர் மட்டும் கிடையாது, நிறைய பேர் கைது செய்யப்படுவார்கள்.
கீழடி விவகாரம், இந்த விவகாரத்துல தமிழ்நாடு எப்பவுமே வந்து துணை நிற்கும். அது மட்டும் இல்லாம தமிழ் என்றாலே வந்து கசப்பு. அதில் பிரதமருக்கு ஒரு ட்வீட் போடுறது கூட மனசு வரமாட்டேங்குது. ஏன் தான் இப்படி மத்திய அரசு இப்படி இருக்கு? அதாவது அவர்களுடைய வழியில் சொல்லும் போதுன்னா ஒன்றிய அரசு ஏன் இப்படி செயல்படுது அப்படிங்கிறத நினைச்சாவே வந்து கவலையா இருக்குன்னு சொல்லி முதல்வர் சொல்லியிருக்காரு.
முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது இதுதான். ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்களேன். இப்போ ஒருத்தர் ஒரு டாக்டரேட் பண்ணுறாருன்னு வச்சுங்களேன், பிஹெச்டி பண்ணுறாரு, டாக்டரேட் பண்ணுறாருன்னா அவர் எல்லாமே ஒரு ஒரு ப்ராடக்ட் இல்லைன்னா ஒரு சப்ஜெக்ட் என்ன பண்ணுவார், எடுப்பாங்க. எடுத்துட்டு அதில் தான் டாக்டரேட் பண்ணுவாங்க. அதை அப்படியே ரிசர்ச் பண்ணுவாங்க. அது அது கீழே இருந்து மேலே வரைக்கும் ஃபுல்லாக ரிசர்ச் பண்ணுவாங்க. ஏன்னா யார் எந்த கேள்வி கேட்டாலும் அதற்கான பதிலை சொல்லுங்க தான் ரிசர்ச் பண்ணுவாங்க. கடைசியில் எல்லாமே முடிஞ்சு அவர் டிகிரி கைக்கு வர போகிற நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, பார்த்துருக்கீங்களா, வைவான்னு ஒரு ப்ரோக்ராம் வைப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்கா ப்ரொஃபஸர்ஸ், அறிஞர்கள், அப்புறம் வந்துட்டு நல்ல மெத்த படித்த ஞானிகள், அதே போல் பொதுமக்களும் இருப்பாங்க. இவங்க எல்லாருமே இருப்பாங்க. அப்போ இந்த டாக்டரேட் பண்ணார் இல்லையா, பிஹெச்டி பண்ணுறார் இல்லையா, அவர்கிட்ட அவர் ப்ராடக்டை பற்றி, அவர் சப்ஜெக்டை பற்றி கேள்விகள் கேட்பாங்க. அதில் ப்ரொஃபஸரும் கேட்பாங்க, அறிஞர்களும் கேட்பாங்க, சாமானியன் கூட அவனை கேள்வி கேட்பான். இந்த மொத்த கேள்விக்குமே அவர் திருப்திகரமாக பதில் சொல்லணும். யார் சொல்லணும்? அந்த சப்ஜெக்டை ஆராய்ச்சி பண்ணுறார் இல்லையா, அந்த பொருளை ஆராய்ச்சி பண்ணுறார் இல்லையா, அவர் என்ன பண்ணணும்னாக்கா இவங்க எல்லாருக்குமே திருப்திகரமான ஒரு பதில் அவர் சொல்லணும். அப்படி சொன்னால் மட்டும்தான் அந்த டாக்டரேட் பட்டம் அவருக்கு கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் திரும்பவும் நீங்கள் முயற்சி பண்ணிட்டு வாங்க அப்படின்னு அனுப்பிடுவாங்க. இதுதான் ஒரு பிஹெச்டி பண்ணுறவங்களுடைய கடைசி ஒரு இது, ஏன்னா அவங்க எக்ஸாம் மட்டும்லாம் கிடையாது, அவங்களுக்கு கடைசியில் அந்த வைவான்னு ஒரு ப்ரோக்ராம் வைப்பாங்க. அந்த வைவால அவங்க இதை விளக்கி சொல்லணும். யாருக்கு சொல்லணும்? நல்லா படித்தவனுக்கும் சொல்லணும், சாமானியனுக்கும் சொல்லணும். இந்த அவன் எந்த கேள்வி கேட்டாலும் எந்த சந்தேகம் கேட்டாலும் சொல்லணும். ஆனால் இவர்கள் வைக்கக்கூடிய இந்த கீழடி அந்த அகழ்வார் ஆராய்வுடைய அந்த திட்டத்தில் இதில் இருக்க பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கேள்விகள் இருக்கு. நிறைய கேள்விகளை நாம கேட்கல. ஏன்னா இதை அங்கீகரிக்கணும்னா இந்தியா மட்டும் அங்கீகரிச்சா பத்தாது. ஒரு நாகரிகத்தை அங்கீகரிக்க வேண்டும். இப்போ சிந்து சமவெளி நாகரிகத்தை உலகம் அங்கீகரித்தது. அதே போல நீங்க எகிப்து நாகரிகத்தை உலகம் அங்கீகரித்தது, சீன நாகரிகத்தை உலகம் அங்கீகரித்தது. அதே போல இந்த நாகரிகத்தையும் உலகம் அங்கீகரிக்க வேண்டும் என்று சொன்னாக்கா இவங்க அதற்கான சான்றிதழ்கள் கொடுக்கணும். அந்த சான்றிதழ் கொடுக்காம அந்த சான்றுகளை கொடுக்காம நான் தான் கொடுத்துட்டேன், இது நீ உடனே அறிவின்னு அறிவிச்சிருவாங்களா? நானும் தான் தமிழன், நாளைக்கு அசிங்கப்படுறது நீ படுவே, நீ இன்னைக்கு அறிவி நீ அறிவின்னு சொல்லிட்டு போயிருவ. நாளைக்கு மேலை நாடுகள் இருக்கக்கூடிய அந்த ஆர்டியாலஜியில் என்ன பண்ணுவான்? கேள்வி கேட்பான்ல, நீ எப்படியா மூணாயிரத்தி ஐநூறு வருஷம் பின் பின்தங்கியது நீ எப்படி சொல்லுவ, இதுதான் மூத்த நாகரிகம் நீ எப்படி சொல்லுன்னு கேள்வி கேட்பான்ல. அவன் கேள்வி கேட்கறதுக்கான சான்றிதழ் நீ எதனா வச்சிருக்கியா? அதைத்தானே கேட்கறாங்க இவங்க. இப்ப அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, நீ லேயர் லேயரா சொல்ற, இந்த லேயர் எந்த வருஷம், இந்த லேயர் எந்த வருஷம், ஒரு மூணு லேயர்ல இருந்து மூணு பொருள் எடுத்திருக்க, ரெண்டு பொருளை மட்டும் கண்ணில் காமிச்சிட்டு இது எத்தனை வருஷத்துக்கு பின்தங்கியது இந்த நாகரிகம் நீ எப்படி சொல்ல முடியும்னு கேட்கறாங்க. யார் கேட்கறாங்கன்னா மூத்த அறிவியல் அறிஞர்கள் கேட்கறாங்க. ஒவ்வொரு ஸ்டேட்ல இருந்து கேட்கறாங்க, தமிழகத்தில் மட்டும் கிடையாது. ஒவ்வொரு பனாரஸ் பல்கலைக்கழகத்தில் இருக்கட்டும், இன்னைக்கு வந்துட்டு குஜராத்தில் இருக்கட்டும், இன்னைக்கு ஒவ்வொரு ஸ்டேட்ல இருந்து கேள்வி கேட்கறாங்க. ஏன்னா அவங்க பிஹெச்டி பண்ணவங்க, அவங்க ஏற்கனவே டாக்டரேட் பண்ணவங்க, அவங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்த நாகரிகத்தையும் அவங்க டாக்டரேட் பண்ணவங்க. அவங்க கேள்வி கேட்டால் அந்த கேள்விகளுக்கான விளக்கத்தை நீங்க கொடுக்கணும். அந்த விளக்கத்தை நீங்க கொடுக்காம மத்திய அரசு எங்களை விமர்சிக்குது, மத்திய அரசு எங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டேங்குது, மத்திய அரசு தமிழர்களை புறக்கணிக்குது, தமிழர்களுடைய பாரம்பரியத்தை புறக்கணிக்க சொன்னா என்ன அர்த்தம்? ஏன்னா இந்திய அரசு மட்டும் ஏற்றுக்கொண்டா போதுமா? நான் கேட்கிறேன். இது கீழடி கிட்டத்தட்ட இத்தனை வருடம் பழமையானதுன்னு இந்திய அரசு மட்டும் ஏற்றுக்கொண்டால் போதுமா ஸ்டாலின் அவர்களே? உலகம் ஏற்றுக்கொள்ள வேண்டாமா? உலகம் ஏற்றுக்கொண்டால் தான் அது பழமையானது. உலகம் ஏற்றுக்கொண்டது, தமிழ் தான் மூத்த மொழி என்று உலகம் ஏற்றுக்கொண்டதுனால இன்னைக்கு உலகம் பூரா போய் இன்னைக்கு தமிழை பரப்புறாரு பிரதமர். அதே போல உலகம் ஏற்றுக்கொள்ளும் அளவில் நீங்க ஒரு அறிக்கையை கொடுங்க, அதற்கான சான்றுகளை கொடுங்க. நீ சான்று எதையுமே கொடுக்காம பொத்தம் பொதுவா ஒரு என்ன இதுனா விளையாட்ட பொம்மையா இது? இதென்ன பொம்மையான்னு கேட்கிறேன் நான். இதுல என்னென்னலாம் இருக்கு, இது எவ்வளவு பழமையானது, எத்தனை பொருளை கண்டுபிடிச்சிருக்கீங்க, இதை இதெல்லாம் வந்து அவங்க கேள்வி கேட்கறாங்க. அந்த கேள்விகளுக்கு சரியான விடையை கொடுக்காம இவர்கள் செய்யக்கூடிய இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, பாலியல் பலாத்காரம், இந்த போதைப் பொருள், சாராயம், இதெல்லாம் மறைப்பதற்காக இந்த மின்சார கட்டணம் இப்போ ஜூலை மாதம் ஏற்ற போறாங்க, திரும்ப நாலாவது முறை ஏற்ற போறாங்க. இன்னைக்கு இவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில் கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் நிறைவேற்றப்படவே இல்லை. இதெல்லாம் மூடி மூடி மறைப்பதற்காக ஒவ்வொரு வாட்டியும் இந்த இவங்களுக்கு பிரச்சனை வரும்போது மத்திய அரசு எடுத்துப்பாங்க. எப்படி வந்துட்டு இந்த தொகுதி மறுவரை, நீட் தேர்வு, இப்போ இவங்களுக்கு கீழடி அகழ்வாராய்வு.
இப்படி மத்திய அரசு மீது குறை சொல்லணும்னாக்கா இவங்களுடைய தப்புகளை மூடி மறைக்கப்படும். இன்னைக்கு தேவையில்லாத ஒரு ஆர்ப்பாட்டத்தை அவங்க மாணவர் அணி நடத்துறாங்க. நான் அதான் நாம தெளிவா சொல்றோம், முடிந்தால் அதற்கான ரிப்போர்ட்டை கொடுங்க. கேட்கறாங்களா, சந்தேகம்லாம் கேட்கறாங்களா, அந்த சந்தேகத்துக்கான விளக்கத்தை நீ கொடுத்துட்டாக்கா மத்திய அரசு அறிவிக்க போகுது. மத்திய அரசு மேலே யாருன்னா மேலே மேலே நாடுகள் கேட்கல, நீங்க எப்படி அறிவிப்பீங்கன்னு. தன்னிச்சையாகலாம் மத்திய அரசு அறிவிக்க முடியாது. ஒரு நாகரிகம் பழமையான நாகரிகம், ஒரு பண்பாடு பழமையான பண்பாடு என்பது மத்திய அரசு அறிவிக்க முடியாது. அது உலக நாடுகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உலக நாடுகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அதற்கான காரண காரியங்களை நீங்க சொல்லணும். நீ எந்த காரணத்தையுமே சொல்லாம நீ பொத்தம் பொதுவா பண்ணுனா அது பண்ண முடியாது.